பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. அடுத்திருப்பாருக்கு தீங்கிழைக்க திட்டம் தீட்டாதே, அவர்கள் உன் அருகில் உன்னை நம்பி வாழ்கின்றவர்கள் அல்லவா? Don't plan anything that will hurt your neighbor. They live beside you, trusting you. நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தொம்போது. உங்கள் குடும்பங்களில், பணிபுரியும் இடங்களில் மற்றும் சமுதாயத்தில் உங்கள் நிழலை நம்பிக்கொண்டு வாழ்வார்கள். உங்களை நம்பி வாழ்பவர்கள் வாழும் வாழ்க்கையை பார்த்து பொறாமை, வெறுப்பு கொள்ளாதீர்கள். அவர்களுக்கு எதிராக நீங்கள் சதி திட்டம் தீட்டினாலோ அவர்கள் கண்ணீரை காண்பதற்கு யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள். அவர்களுக்கு வாழ்வில் நிறைவேறும் அநியாயங்களை தட்டி கேட்பதற்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை பகைத்து இந்த உலகில் நீங்கள் வாழ முடியாது. அதனால் தாழ்மையில் வாழ்கின்ற மக்களுக்கு தீங்கு செய்யாமல், கொடுமை செய்யாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். தாழ்மையில் உள்ள மக்களுக்கு நீங்கள் காட்டும் கருணை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து உங்களுக்கு கருணையை பெற்றுத்தரும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். இருள் நீரை பள்ளத்திலும் விழுந்தாலுமே அனைத்தென்னை தோள் மேல் சுமந்தாயே. இருள் நீரை பள்ளத்திலும் விழுந்தாலுமே அனைத்தென்னை தோள் மேல் சுமந்தாயே. கருணையினை கற்று தந்தாயே, உந்தன் வரத்தால் என்னை நிறைத்தாயே. கருணையினை கற்று தந்தாயே, உந்தன் வரத்தால் என்னை நிறைத்தாயே. உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய். எந்த உயிரே நான் உந்தன் நிழலில் வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய், வளர்ந்தாக வேண்டும் வளர்பிறையாய். உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையாய் தவழ்ந்தாட வேண்டும் செல்ல மலராய்.